அதாவது லுஹா தொழுகை என்று ஒரு தொழுகை இருக்கிறது. கடமையான தொழுகை ஐந்து தொழுகை போக கூடுதலாக தொழக்கூடிய சுன்னத்தான தொழுகைகள்ல லுஹாங்கிறது தொழுகை ஒரு முக்கியமான தொழுகை. இந்த தொழுகை எத்தனை ரக்காத்துன்னு முதல் கேட்கிறாங்க. எத்தனை ரக்காத்துன்னு கேட்டாங்கன்னா இரண்டு ரக்காத்து தொழுவதற்கும் ஆதாரம் இருக்கிறது. புகாரியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னாவது ஹதீஸ்ல அபூ ஹுரைரா அறிவிக்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு வந்து மூன்று விஷயங்களை வசியத்து வலியுறுத்தி சொன்னார்கள். ஒண்ணு என்னன்னு கேட்டா, ஒவ்வொரு மாசமும் மூணு நோன்பு வைக்கணும், லுகாவுடைய ரெண்டு ரக்காத்து, தூங்குறதுக்கு முன்னாடி வித்திரு தொழுகிறது. இந்த மூன்று விஷயங்களையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு வலியுறுத்தினார்கள் என்று அபூ ஹுரைரா அறிவிக்கிற செய்தி புகாரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல இருக்கிறது. இது ரெண்டு ரக்காத்து லுகா தொழுகை என்பதற்கு ஒரு ஆதாரம். அதே மாதிரி வந்து இன்னொரு திருமதியில ஒரு ஹதீஸ், அகமதுல ஹதீஸ் வருது. என்ன வருதுன்னா, நபிகள் நாயகம் சொல்றாங்க, இன்னல்லாஹ யகூலு, அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லாஹ் சொல்வதாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எப்ன ஆதம், ஆதமுடைய மகனே, இக்ஃபினி அவ்வலன் நகாரி பிஅர்பை ரக்காத்தின், பகலுடைய ஆரம்பத்தில் முற்பகலில் நான்கு ரக்காத்தை வந்து நீ வந்து எனக்காக நீ செய்யி, அக்ஃபிக்க பிஹின்ன ஆகிர் யோமிக்க, உன்னுடைய நாளின் இறுதி பகுதிக்கு நான் உனக்கு பொறுப்பேற்றுக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்வதாக ஒரு ஹதீஸ் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப பகல்ல முற்பகல்ல நாலு ரக்காத் தொழுதா பிற்பகல் அது பிந்தி வர்ற நேரங்கள்ல அல்லாஹ்வுடைய ஒரு சிறப்பு உதவி கிடைக்கும். இந்த வகையில வச்சு நாலு தொழுதுக்கலாம். அதே மாதிரி வந்து எட்டு ரக்காத்து தொழுகிறதுக்கும் சஹீஹான ஹதீஸ் இருக்கிறது. புகாரில ஆயிரத்தி நூத்தி மூணாவது ஹதீஸ். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா வெற்றி அடைந்த ஒரு தடவை ஒரு தடவை வந்தா கூட மார்க்கத்துல செய்யலாம். மற்ற மக்கா வெற்றி அடைந்த அந்த நாள்ல வீட்டுல வந்து குளித்தாங்க. குளிச்சுட்டு சல்லா சமான ரக்காத்தின் எட்டு ரக்காத்துகளை வந்து அவங்க தொழுதாங்க. அந்த எட்டு ரக்காத்து வந்து ரொம்ப வந்து சுருக்கமாக தொழுதார்கள். நீட்டி நிதானித்து இரவு தொழுகைலாம் தொழுவாங்கல்ல, அப்படி இல்லாம இந்த தொழுகை போல ஒரு லேசான, லேசானதுன்னா குறைந்த அளவில் தொழுத ஒரு தொழுகையை நான் பார்த்தது இல்லை. ருக்கு சஜிதாலாம் கரெக்டா செஞ்சிருவாங்க. நீண்ட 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 சூறாக்கள் ஓதுவது அப்படிலாம் இல்லாம கொஞ்சம் ஷார்ட்டா தொழுது இருக்கிறாங்க. சின்ன சின்ன சூறாக்கள் உள்ள மாதிரி சூறா ஓதி தொழுதுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்ப எட்டரைக்கா தொழுவும் பொழுது சுருக்கமா தொழுவணும், நாலு ரக்காத்து நேரம் தான் அது ஆகும் அப்படிங்கிற அளவுக்கு. அப்ப ஆயிரத்தி நூத்தி மூணாவது ஹதீஸில் இருக்கிறது. அப்ப லுஹா தொழுகை ரெண்டும் தொழுவனா நாலும் தொழுவனா எட்டு தொழுவலாம். இந்த மூணு தான் வந்திருக்குது. இப்ப நாலு தொழுவும் போது அதை எப்படி தொழுவது, எட்டு தொழுவும் போது எப்படி தொழுவதில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுலயே அதாவது நாலு ரக்காத்து ரெண்டு ரெண்டா தொழுவணுமா, அல்லது ஒரே சலாம்ல ரெண்டு ரெண்டையும் தொழுதரணும் நாளையும் தொழுதரணுமா என்று கேட்கிறாங்க. இதுக்கு வந்து பொதுவான ஒரு உசூல் இருக்கிறது. என்ன உசூல்னு கேட்டா, இரவு தொழுகை இரண்டு இரண்டு தான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. ஸலாத்துல் லைலி மசனா மசனா, இரவு தொழுகை தொழுகிறதா இருந்தா அந்த தொழுகை வந்து எட்டு தொழுதாங்க என்று வந்தாலும் ரெண்டு ரெண்டா தான் அது அர்த்தம். இரவு தொழுகை நாலு ரெண்டா தொழுவாங்க. ஆயிஷா நாயுடைய அந்த தராவி தொழுகை அந்த ஹதீஸ் அடிக்கடி சொல்லுவோம்ல, பதினோரு ரக்காத்து, அதுல கூட உங்களுக்கு நாலு தொழுவார்கள், அப்புறம் நாலு தொழுவார்கள் வரும். அது நாலு நாள் அர்த்தம் கிடையாது. இரவு தொழுகை என்று சொன்னாலேயே நாலு என்று சொன்னா ரெண்டு பிளஸ் ரெண்டு தான் அர்த்தம். பகல் தொழுகையும் அப்படி ரெண்டு ரெண்டா ரெண்டு ஒரு ஹதீஸ் இருக்குது, பலவீனமா இருக்குது. அப்ப இரவு தொழுகையை பற்றி நாலு ரக்காத்துன்னு வந்தால் இரண்டு இரண்டு அர்த்தம். இரவு தொழுகையை பற்றி எட்டு ரக்காத்துன்னு வந்தால் ரெண்டு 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 ரெண்டுன்னு அர்த்தம். பகல் தொழுகையை பொறுத்த வரைக்கும் ரெண்டுன்னு வந்தா ரெண்டு, நாலுன்னு வந்தா நாலு ஒரு சலாம் தான். அது இரண்டு ரெண்டுன்னு வந்து என்ன செய்யல, வரல. அப்ப ரெண்டு பேரும் அப்படி செஞ்சிருந்தாங்கன்னா அது வந்து சஹாபாக்களை சொல்லியிருப்பாங்க, ரெண்டு ரெண்டாக தொழுவார்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதனால பகல் தொழுகையில நாலுன்னு வந்தா நாலு தான், ரெண்டுன்னு வந்தா ரெண்டு தான், எட்டுன்னு வந்தாலும் எட்டு தான். அதுக்கு பிரிக்க தேவையில்லை. எட்டை காட்டு என்ன செய்யலாம், ஒரே இதை தொழுது கொள்ளலாம். அது வித்தியாசமான பார்க்க தேவையில்லை. ரசூலுல்லாஹி சொன்னா அது பிரிக்க கூடாதுங்கிற காரணத்தினால இது லுஹாங்கிறக்குரிய ஒரு சட்டம்.